வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை அஞ்சு ஐ மீன் சீரியல் நம்பர் அஞ்சுங்க. இது வகை வந்து அடுக்குமாடி எஃப்எல்ஏடி ஃப்ளாட்டு, அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, முதல் தளம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு, பி பிளாக்கு, கட்டப்பட்ட பகுதி வந்து எழுநூற்றி முப்பத்தெட்டு சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூறு சதுரடி. முகவரி வந்து மனை எண் பிஎல்ஓடி பிளாட் எண், மனை எண் நூற்றி நாற்பத்தஞ்சு ஏ நூற்றி நாற்பத்தாறு ஏ, குமரன் நகர், செவ்வாப்பேட்டை, திருவள்ளூர் தாலுக்கா. வங்கி விலை ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம். நீங்கள் உடனடியாக குடி போகலாம். தொடர்புக்கு Union Bank of India, number ஒன்பது, Elkanso complex, Casa Major road, Egmore, Chennai, pincode எட்டு. மொபைல் ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு நாலு பூஜ்ஜியம். மறுபடியும் சொல்கிறேன், ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு நாலு பூஜ்ஜியம் அல்லது எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN எண்ணை எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணிற்கு அழைக்கவும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.